ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனும பிரச்சோதயாத். ஜெய் சீதாராம். இன்றைய தினம் நம் திருநெல்வேலி கெட்வெல் ஆஞ்சநேயர் சுவாமி சன்னதி புரட்டாசி முதல் சனிக்கிழமை ஐயாயிரத்தெட்டு வடைக்காப்பு வடைமாலை அலங்காரம். ஐயாயிரம் வடைகளுக்கு மத்தியில் ஆஞ்சநேயர் சுவாமி ராஜகிரீடம் ராஜ ஆபரணங்கள் சாத்திண்டு சிரசின் மேல் சீதாராமன் அலங்கரிக்கப்பட்டு ஒரு அற்புதமான சேவை இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை நீங்கள் சேவை சென்றிருக்கேள். இந்த காணொளியை சேவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ராம பக்தர்களும் அனும பக்தர்களுக்கும் சகலவிதமான காரியங்களும் அனுகூலமாக்கிட சாக்ஷாத் ராமச்சந்திரமூர்த்தி சகிதரான ஆஞ்சநேயர் சுவாமியை பிரார்த்திக்கிறேன். அவசியம் சேவிக்க வாங்கோ. ஜெய் சீதாராம், ஜெய் ஆஞ்சநேயா.